நான் ஸ்டாப் நேயர்களுக்கு ஒரு ஹாய். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேக்ஸ் படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். கிச்சா சுதீப் தெரியும் உங்களுக்கு, நானி போன்ற வெற்றி படங்களில் நடித்த கிச்சா சுதீப் ஹீரோவாக நடித்து ஒரு பேன் இந்தியா ஃபிலிமாக வெளியே வந்திருக்கிறது தான் இந்த மேக்ஸ். இந்த மேக்ஸ் படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சா சுதீப் வந்து ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி. இவர் வந்து இப்போ வந்து சஸ்பெண்டில் இருக்கார். இவர் வந்து என்ன பண்ணுறாரு, சஸ்பெண்ட் முடிஞ்சு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டராக பதவி ஏற்கிறதுக்கோசம் போகிறாரு. அதுக்கு முந்தின நைட்டு என்ன நடக்குதுன்னா, ஒரு 2 பேர் வந்து அங்கே ரோந்தில் இருக்க பெண் போலீஸு கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறாங்க. இவர் பார்த்துட்டு அவங்கள 2 பேரையும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு ஸ்டேஷனில் போய் விட்டுட்டு நாளைக்கு இன்ஸ்பெக்டராக பதவி ஏற்றுனா வந்து உங்கள் மேலே எஃப்ஐஆர் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல்வாதியோட மகன்கள் 2 பேரும். இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி, இது தெரியாமல் இவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிடறாரு. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அவங்க 2 பேருமே வந்து மர்மமான முறையில் வேறு இறந்து போய் கிடக்குறாங்க. இதை வந்து தெரிஞ்சு போய் அரசியல்வாதியை வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட படைகளை வந்து போலீஸ் ஸ்டேஷன் தாக்குறதுக்கோசம் அனுப்புகிறாரு. இதிலிருந்து இவங்க அங்கே இருக்கிற அதிகாரிகளை வந்து நம்ம கிச்சா சுதீப் காப்பாற்றினாரா இல்லையான்றதான் இந்த படத்தோட முழு கதையும். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இதை போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து ஒரு இரவுலேயே நடக்கிற மாதிரி தான் இந்த படத்தை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம பார்த்தா நம்ம கார்த்தி நடித்த கைதி படத்தை வந்து கண்டிப்பாக ஞாபகப்படுத்துது. இருந்தாலும் திரைக்கதை மூலமாக வந்து டைரக்டர் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி எந்த ஞாபகம் வராமல் அருமையான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னேன் இந்த படத்தை வரைக்கும் பொறுத்த வரைக்கும். கிச்சா சுதீப் தெரியும் உங்களுக்கு, கன்னடத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோ அவர். நம்ம வந்து நானி படத்தில் வந்து ஒரு காமெடி வில்லனாக மட்டும்தான் அவரை பார்த்துருப்போம். புலி படத்தில் ஒரு வில்லனாக பார்த்துருப்போம். மற்றபடி கன்னட படங்கள்லாம் இங்கே ரிலீஸ் ஆகும்போது நம்ம அவரை பார்த்துருக்கோம். ஆக்ஷனில் பின்னி பெடல் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இவ்வளோ வருஷம் அவர் ஃபீல்டில் இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இந்த படத்தில் வந்து ஃபுல்லாகவே காட்டியிருக்கு. இந்த படத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வரலட்சுமி சரத்குமார் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எப்படி பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு ஆதரவான ஒரு போலீஸ் அதிகாரியாக இந்த படத்தில் நடித்து மிரட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம சுதீப்புக்கும் நடக்கிற டக் ஆஃப் வார்லாம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே ஒரே இரவில் நடக்கிற படங்கள் வந்து எப்போவுமே வந்து செம்ம விறுவிறுப்பாக ஸ்டைலிஷாகவே போவோம். இந்த படமும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லணும். வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் அட்டாக் பண்ணுறதுக்கு. அவங்கள வந்து நம்ம கிச்சா சுதீப் வந்து எப்படி அவர் பிளான் பண்ணி பண்ணுறாரு, இந்த விஷயம்லாம் வந்து டைரக்டர் வந்து அழகாகவே ஸ்க்ரீன் பிளேயில் சூப்பராக பண்ணியிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா லாஜிக் மீறல்கள் நிறைய இருக்குது இந்த படத்தில். ஆனால் ஸ்க்ரீன் பிளே மூலமாக நம்மளுக்கு வந்து அந்த லாஜிக் மீறல்லாம் பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ஒரு 2 மணி நேரம் உக்காந்தோன்னா பர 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 பரன்னு ஒரு ஆக்ஷன் த்ரில்லரை பார்த்துட்டு வரலாம். தொடர்ந்து கன்னட சினிமாவிலேருந்து கேஜிஎஃப், அப்புறம் நம்ம காந்தாரா போன்ற பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதில் வந்து இந்த மேக்ஸுன்ற படமும் வந்திருக்கு. ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு பேன் இந்தியா படம்ன்றனால நம்ம சென்னையிலேயே நடக்கிற மாதிரி தானே கிடையாது காட்டுறாங்க. இது ஒரு கன்னட படம், டப்பிங் அந்த மாதிரிலாம் எதுவே இல்லை. எந்த அளவுக்கு ஒரு பேன் இந்தியா படத்துக்கு நியாயம் செஞ்சிடணுமோ அந்த அளவுக்கு நியாயம் செஞ்சுருக்காங்க. இதை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். முக்கியமாக ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பிடிக்கணுன்றவங்களுக்கு தயவுசெய்து தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தரும் இந்த படம். உங்களை அடுத்த ரிவ்யூவில் நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.